ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் மே இருபத்தொன்பது மற்றும் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை மற்றும் மிக கனமழைக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் ஐஎம்டி எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் காரணமாக குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை அதிகரிக்கிறது. You red alert, மிக கனமழை மே இருபத்தொன்பது ஆம் முப்பது நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், வால்பாறை, மாரப்பாளம், அட்டக்கட்டி, அலியார், பொள்ளாச்சி. ஆரஞ்சு அலர்ட், கனமழை முதல் மிக கனமழை வரை சோகஸ்மெலி, தென்காசி, திருநெல்வேலி, தேனி, திண்டுக்கல், கன்னியாகுமரி. மஞ்சள் அலர்ட், கனமழை சோகஸ்மெலி, திருப்பூர், விருதுநகர். நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ச்சியான கனமழையால் பல இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. அவலாஞ்ச் பகுதியில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்று தொன்னூறு மிமி மழை பதிவாகியுள்ளது. பல வீடுகள் சேதமடைந்துள்ளன. மேலும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடல் சார்ந்த பகுதிகளில் உயர்ந்த அலைகள் மற்றும் பலத்த காற்று காரணமாக விவேகானந்த பாறை நினைவிடம் செல்லும் படகு சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்கள் ஆற்றங்கரைகள் மற்றும் கடலோர பகுதிகளில் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மழை அதிகமாகும் பகுதிகளில் வசிப்பவர்கள் அவதானமாக இருக்க வேண்டும். நிலச்சரிவு மற்றும் வெள்ள அபாயம் உள்ள பகுதிகளில் செல்ல வேண்டாம். அரசின் அறிவுறுத்தல்களை பின்பற்றவும். அவசர தேவைகளுக்கு ஆயிரத்து எழுபத்து ஏழு என்ற அவசர எண்களை தொடர்பு கொள்ளவும். இவ்வாறு மே இருபத்தொன்பது மற்றும் முப்பது தேதிகளில் தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் கனமழை மற்றும் மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதால் பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ள படுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.